RJJS பூப்பந்தாட்ட குழு மற்றும் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகம் சார்பில் மாநில சீனியர் ஆடவர் ஐவர் பேட்மிண்டன் போட்டி திருச்சி இந்திரா கணேசன் கல்லூரி மைதானத்தில் துவங்கியது. போட்டியை கல்லூரி செயலாளர் ராஜசேகரன் மற்றும் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழக துணைத் தலைவர் சீனிவாசன், திருச்சி மாவட்ட தலைவர் குணசேகரன் மற்றும் செயலாளர் சண்முக சுந்தரம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் வெட்ரன் எனப்படும் 50 வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் பி கிரேடு ஆடவர் ஆகிய 2 பிரிவுகளில் போட்டிகள் நடக்கிறது. திருச்சி, செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 2 பிரிவுகளிலும் தலைச்சிறந்த தலா 30 பேட்மிண்டன் அணிகள் பங்கேற்றன. இன்று காலிறுதிப் போட்டிகள் நாக் அவுட் முறையிலும் தொடர்ந்து நாளை அரையிறுதிப் போட்டிகள் லீக் முறையில் நடக்கிறது. இப்போட்டியில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு தலா 20,000, 15,000, 10,000 மற்றும் 8,000 ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்படும்.
மிகச் சிறப்பான இந்த பூப்பந்தாட்ட போட்டியிலே வெட்ரன் அணியிலே சுமார் 30 அணியினரும் பி கிரேட் கேட்டகரியிலே சுமார் 30 அணியினரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் போட்டியில் முதல் 4 இடம் பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படவிருக்கிறது. இன்றைய நாக் அவுட் முறையிலே நடைபெறும் இந்த போட்டி நாளை லீக் சுற்று போட்டிகளாக நடைபெறும். அதில் வெட்டரன் கேட்டகரியில் 5 பரிசுகளும் பி கிரேட் கேட்டகரியில் 5 பரிசுகளும் வழங்கப்படவிருக்கிறது. இந்த போட்டியினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டு நடந்து கொண்டிருக்கும் RJJS பூப்பந்தாட்ட கழகத்தினருக்கும் இங்கு மிகச்சிறப்பான முறையிலே அனைத்து டோர்னமெண்ட் கிரவுண்டுகள் மற்றும் தங்குமிடம் அனைத்தையும் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் இந்திரா கணேசன் கல்லூரி நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகத்தின் துணைத் தலைவர் என்ற முறையிலே டாக்டர் சீனிவாசன் ஆகிய நான் அவர்களுக்கு உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெட்ரன்ஸ் கேட்டகரியிலே இன்று நடைபெறும் இந்த பூப்பந்தாட்ட போட்டியானது அனைத்து விளையாட்டுப் போட்டிகளுக்கும் ஒரு முன்னோடியாக அமைந்துள்ளது. ஏனென்றால் மிக அதிகமான டீம்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றன. வருடந்தோறும் சுமார் 10 அல்லது 15 வெட்ரன் டோர்னமெண்ட் நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வருடத்திற்கான முதல் டோர்னமெண்ட் இந்த 2025-26க்கான தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகத்தின் அனுமதியுடன் நடைபெறும் முதல் டோர்னமெண்ட் இன்று திருச்சியில் நடைபெறும் இந்த RJJS பூப்பந்தாட்ட கழகத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு நடத்தப்படும் இந்த டோர்னமெண்ட் தான் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் தான் நம்ம தமிழ்நாட்டில் இனிமேல் தான் வந்து சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என்ற 3 கேட்டகரியிலேயும் வந்து இன்டர் டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் நடக்க இருக்குது. அதில் இருந்து தமிழ்நாடு டீமை செலெக்ஷன் பண்ணி தேசிய அளவில் நம்ம டீம் போக போகுது. அதற்கான ஒரு முன்னோடி தான் இந்த டோர்னமெண்ட். இது மாதிரி நிறைய டோர்னமெண்ட்டுகள் நடந்தால் தான் இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து அடுத்து தமிழ்நாடு டீம் விளையாடுறப்ப நல்லா விளையாட முடியும். ஏன்னா இவங்களுக்கான பயிற்சிகள் வந்து அதிகமாக வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டோர்னமெண்ட்டுகள் சிறப்பாக நடந்தால் தான் நடைபெறும்.